தாக்காதே. வேண்டும் வேண்டும்.
மட்டக்களப்பு கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலக கிராம உத்தியோகஸ்தர் தாக்கப்பட்டமையை கண்டித்து குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டம் இன்று திங்கட்கிழமை காலை வாழைச்சேனை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றது. வாழைச்சேனை பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர் கடந்த வெள்ளிக்கிழமை கடமை நிமித்தம் தனது பிரதேசத்திற்கு சென்று வரும் போது சில நபர்களினால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்டவர்களை இதுவரை போலீசார் கைது செய்யவில்லை என தெரிவித்து பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர்.
எங்களது பிரதேச செயலகத்தில் கடமை புரிகின்ற கிராம உத்தியோகத்தர் ஒருவர் நாசிவந்தீவு பிரதேச பிரிவிலே வந்து தாக்கப்பட்டதற்கு கண்டனமாகத்தான் இந்த பேரணியை ஏற்பாடு செய்தோம். இருப்பினும் இதுவரை நாட்களாக 4 நாள் கடந்தும் இதுவரைக்கும் தாக்கியவர்களை கைது செய்யவில்லை என்ற ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அரசு உத்தியோகத்தர்கள் தங்களது சேவையினையே திறன்பட மக்களுக்கு போய் சேரணும் என்றதுக்காக வேலை செய்கிற போது இப்படியான ஒரு சிலரின் தாக்குதல் நடவடிக்கை அண்மை காலமாக எமது பிரதேச செயலக பிரிவிலே நடந்து கொண்டு வருகிறது. எனவே இவ்வாறான சிலரின் போக்குகளால் எங்களது சேவைகளை வந்து திறம்பட செய்ய இயலாமல் இருக்கு. அந்த வகையிலே இவ்வாறான தாக்குதல்களை நடத்தியவர்களை விரைவில் கைது செய்து அவர்களுக்குரிய சட்ட
நலன்புரி சங்க பதவி அணியினர் நலன்புரி சங்கம் சார்பாக இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கண்டன பேரணியானது கடந்த 20ஆம் தேதி எமது கோரளைப்பற்று பிரதேச செயலகத்தில் நாசிவந்தீவு கிராம சேவகராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற கிராம சேவகர் நாசிவந்தீவைச் சேர்ந்த சட்டவிரோதமாக காணிகளை பிடித்து சட்டவிரோத காணி பிடிப்பாளர்களால் கடந்த 20ஆம் தேதி அன்று தாக்கப்பட்டார். தாக்கப்பட்ட அவர் தற்போது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தொடர்பாக தாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதோடு அவர்கள் இதுவரையும் கைது செய்யப்படவில்லை. எமது பிரதேச செயலகத்தில் அண்மை காலமாக பிரதேசப்படுவதும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதும் வருந்தத்தக்க ஒரு விடயமாகும். நாங்கள் அரச உத்தியோகத்தர்களாக பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே மக்களுக்கு பல பணிகளை ஆற்றி வருகின்றோம். அந்த வகையில் அண்மை காலமாக எமது கோரளைப்பற்று பிரதேச செயலகத்திலே மிக குறுகிய காலத்துக்குள் 2 உத்தியோகத்தர்கள் தாக்கப்பட்டு மிக மோசமாக தாக்கப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பாக எந்தவித நீதி நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்காத காரணமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
இதன்போது அவ்விடத்திற்கு வருகை தந்த வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை தாங்கள் தேடிக்கொண்டிருப்பதாகவும் விரைவில் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார்.
போலீசாரின் உறுதிமொழியை அடுத்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டவர்கள் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடமும் பிரதேச செயலாளரிடமும் மகஜர் கையளித்துவிட்டு கடமைக்கு திரும்பினர்.